ஒரு காட்டில் வாழ்நாள் முழுக்க வேட்டையாடி அலுத்துப்போன புலி ஒரு தொழிற்சாலை ஆரம்பிச்சுது. அங்கே ஒரு எறும்பு வேலை செஞ்சுது. அதுபாட்டுக்கு வரும் சுறுசுறுப்பா எல்லா வேலைகளையும் செஞ்சு முடிச்சிட்டு சாயந்தரம் ஆனா வீட்டுக்கு போயிடும். புலியாருக்கு ஏக சந்தோஷம், கணிசமான லாபமும் கிடைச்சது. நல்லாத்தான் போய்கிட்டு இருந்தது. நடு ராத்திரியில திடீர்னு புலியாருக்கு ஒரு ஐடியா தோணுச்சு. எறும்பு தனியாவே வேலை செய்யுதே, அதை கண்காணிக்கிற அளவுக்கு நமக்கும் போதுமான அறிவு இல்லை. நாம எறும்பை கண்காணிக்கவும் ஆலோசனை சொல்லவும் ஒரு உற்பத்தி மேலாளரை நியமித்தால் உற்பத்தி அதிகமாகும்னு ஒரு தேனீயை கொண்டு வந்தது. அந்த தேனீயும் வேலையில் ஒரு புலிதான் போல பல கம்பெனிகளில் வேலை செய்த பழுத்த அனுபவசாலி. அந்த தேனீ சொல்லுச்சு, பாஸ் எறும்பை அதன் போக்குல விட முடியாது, அதுக்கு முறையான ஒர்க் ஷெட்யூல் போட்டு கொடுத்தால் இன்னும் கூடுதலா வேலை வாங்கலாம். அதுக்கு நிறைய வேலை இருக்கு, எனக்கு ஒரு செக்ரட்டரி வேணும்னு கேட்டுச்சு. புலிக்கு ஏக சந்தோஷம். இந்த தேனி என்னமா யோசிக்குது, நமக்கு இவ்வளோ நாளா இது தோணலையேன்னு ஒரு முயலை செக்ரட்டரி ஆக்குச்சு. அத்தோட புலியார் நமக்கும் கொஞ்சம் தெரியும்னு காட்டிக்க, ஆள் போட்டாச்சு, இனிமே எனக்கு தினமும் வேலை முன்னேற்றம் குறித்து ரிப்போர்ட் வரைபடமாவும் அட்டவணையாவும் கொடுக்கணும் என்று சொல்லுச்சு. ஓகே பாஸ், அதுக்கென்ன, பிரமாதமா செஞ்சிடலாம், அதுக்கு ஒரு கம்ப்யூட்டர், பிரிண்டர், ப்ராஜெக்டர் எல்லாம் வேணுமேன்னது. அப்படியே வாங்கிக்கிச்சு. ஒரு கம்ப்யூட்டர் டிபார்ட்மெண்ட்டும் பூனை ஒன்றின் தலைமையில் அமைச்சாச்சு. இப்போ ஏகப்பட்ட கெடுபிடி நெருக்கடிகளால் விரக்தி அடைந்த அந்த எறும்போட வேலையில ஒரு தொய்வு வந்துச்சு, உற்பத்தி குறைந்தது. புலி நினைச்சது எல்லாம் சரியா இருந்தும் ஏன் இப்படி? தேனியோட ஐடியாக்களை எறும்புக்கு விளக்கமா எடுத்துச் சொல்ல ஒரு தொழில்நுட்ப ஆலோசகரை போடுவோம்னு ஒரு குரங்குக்கு அந்த வேலையை கொடுத்தது. ஏற்கனவே டல்லான எறும்பை இப்போது குரங்கும் அதன் பங்குக்கு குழப்ப அன்றைய தினத்துக்காக திட்டமிடப்பட்ட வேலைகளை அன்றைக்கே முடிக்காமல் போனது எறும்பு. மேலும் உற்பத்தி குறைவு, நஷ்டத்தில் இயங்கியது. எதைத்தான் தின்னா பித்தம் தெளியும் என்ற மனநிலைக்கு ஆளான புலியார் நஷ்டத்தை சரி செய்ய என்ன செய்யலாம்னு ஆராய ஆந்தையை நியமிச்சது. ஆந்தை 3 மாத ஆராய்ச்சிக்கு பின் கடைசியா இப்படி சொன்னது. தொழிற்சாலையில தேவைக்கு அதிகமா ஆள் இருப்பதே காரணம். யாரையாவது வேலையை விட்டு எடுத்துட்டா நிலைமை ஓரளவு சீராகும். யாரை எடுக்கலாம் அதையும் நீயே சொல்லிடு என்றது புலி. அதில் என்ன சந்தேகம், சரியாக வேலை செய்யாத அந்த எறும்பை தானே அதிரடியாக சொன்னது ஆந்தை. இப்படித்தான் உலகெங்கும் பொதுத்துறை மற்றும் தனியார் துறைகளில் எதுவும் செய்யாமலே படம் காட்டுபவனும் ஜால்ரா அடிப்பவனும் திருட்டுத்தனம் செய்பவனும் வெறும் வாயால் வேலை செய்பவனும் பிழைத்துக் கொள்கிறான். வேறெதுவும் தெரியாது வேலையை மட்டுமே செய்பவன் பாதிப்புக்கு உள்ளாகிறான்.